வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனி இந்த திராவிட இயக்கங்களை கிறிஸ்துவ மக்கள் நம்ப மாட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து கிறிஸ்துவ மக்கள் ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்துவ அமைப்பினர் சொல்லியிருக்காங்க. இது திமுகவினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து பார்க்க போறோம். சமூக நீதி பேசக்கூடிய திமுக வழியா இது மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் எங்களால நம்பவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் நம்மளுடைய திமுகவையும் திக அமைப்பினரையும் பார்த்து பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மூலமா கடற்கரையில கோவிலுக்கு சொந்தமான இடத்துல தர்ப்பணம் மாதிரியான சடங்குகள் செய்யறதுக்கு கோவிலுக்கு இல்ல கோவிலுக்கு கிடையாது, தமிழக அரசனுடைய இந்த இந்து அறநிலைத்துறைக்கு இவ்வளவு காசு நீங்க தரணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த முகலாயர்களுடைய காலகட்டத்துல இந்துக்களுக்கு ஜிஸ்யா வரின்னு ஒண்ணு விதிச்சாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் இதுவும். இந்த கொடூரமான விவகாரத்தை குறித்து விலாவரியா பார்க்கலாம். கடைசியாக திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் அண்ணாமலை அவர்களை சால்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய நெட்டிசன்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். திமுகவினருடைய பெரிய ஓட் பேங்க் இந்த மைனாரிட்டி மக்களுடைய ஓட்டு தான். கிறிஸ்தவ மக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்கள் இவங்க எப்போ தேர்தல் வந்தாலும் அவங்களுடைய சர்ச் மற்றும் ஜமாத் மூலியமா அறிவுறுத்தப்பட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டானது சிந்தாம சதரமா அப்படியே திமுகவுக்கு வரும். 2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நிலையானது கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கு. நீங்க எல்லாருமே கண்டிப்பா செய்திகளை பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திமுகவிற்கு எதிராக பேசினது இஸ்லாமிய மக்கள் தான். அப்புறமா தான் கிறிஸ்தவ மக்கள் திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் சமீப காலமா தான் அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த புதுசுல சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அப்போ சபாநாயகர் அப்பா அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்னா, இது கிறிஸ்தவர்களால வந்த ஆட்சி, கிறிஸ்தவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தேவைன்னா நீங்க நேரடியா எங்க கிட்ட சொல்லுங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாரு, நீங்கெல்லாம் ஓட்டு போட்டதுனாலதான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, நீங்க என்ன கேட்டாலும் திமுக உங்களுக்கு செஞ்சு தரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அந்த கிறிஸ்தவ மக்கள் திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல ஒரு கிறிஸ்தவ அமைப்பு நம்மளுடைய பிரஸ் கிளப்ல ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல திமுகவிற்கு எதிராக பயங்கரமா பேசியிருக்காங்க. இந்த சைட்ல அவங்க பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் போற அதை செய்து பாருங்களேன்.
இந்த திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் இனிமேல் கிறிஸ்தவ மக்கள் மயங்க மாட்டார்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். முதல்ல சொன்ன மாதிரியே சாட்சிக்காரன் காலில் விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு பிஜேபி அணைச்சிக்கிட்டு போகிறோமே, நண்பன் ஆயிடுவான்ல, எங்களை எதிர்ப்பானா, எங்களை அடிப்பானா, எங்களை உதப்பானா, எங்களை கேவலமான வார்த்தைகள் பிற்போக்கு சக்திகள் பேசுமா? அப்போ அவங்களோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு போயிடுறோமே.
அதான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அருமைமிகு பிரதமர், நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நிர்வாகத்திறன், வெளிநாடுகளில் நம்ம இந்தியாவை வல்லரசாக்கியது, விண்வெளியில மிகப்பெரிய ஒரு வல்லரசாக்கியது, நிலாவிலே கொண்டு ஓடத்தை இறக்கியது, இன்னும் அநேக விவசாயிக்கு 6000 ரூபாய் ஏன் இவ்வளோ செய்கிறாரு, அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம். நாளைக்கு தப்பு பண்ண அவங்களையும் தூக்கி போடுறோம். ஆமாம், ஒரே திராவிட இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டு போட்டு தான் இவனுங்க சம்பாரித்து பணம் வைக்கிற பெட்டியில் கொண்டு பணத்தை வைக்கிறானுங்க, பணத்தை வைக்கிறாங்க. இங்கே ஏழை ஒரு வேளை சோத்துக்கு சாவறான். எங்கேருந்து உங்களுக்கு வந்தது பணம்? இதெல்லாம் இளைஞர்கள் கேட்குறான். இன்றைக்கி ஊடகங்கள் அடுத்த செகண்டில் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் செய்தி போகுது. இனி ஏமாற்ற முடியாது. இந்த திராவிட இயக்கங்களுடைய மாயை ஒழிந்தது. திராவிட இயக்கங்களுடைய கொள்ளையடிக்கும் சூழ்நிலை முடிந்து போனது. அது இந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு முடிவு உண்டு, மாறுதல் உண்டு. நான் அநேகரிடத்தில் என் எலெக்ஷன் டைமில் விசாரிக்கிறது உண்டு. 50% மக்கள் தாமரைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாழ்க்கை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, அரசியல் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதையே நாங்கள் முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு கே ஜெயசிங் ஐயா அவருடைய கூற்றின்படியும் கருத்தின்படியும் கொள்கையின்படியும் நடைமுறைகளின்படியும் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதுடன் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை பற்றி இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை IPS அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் ஆதரவு உண்டு.
இவ்வளவு நாள் திமுக எது நடக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்களோ, அது இப்போ நடந்துருச்சு. கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் பாஜகவிற்கு எதிரானவர்கள் இல்ல இல்ல, பாஜக கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை இங்க கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே இந்த ஒரு பிரஸ் மீட்ல இவர் வந்து பாத்தீங்கன்னா உடைச்சிட்டாரு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா, கிறிஸ்துவ மக்கள் பாஜக கூட ஒன்னா போயிட்டாங்கன்னா அவங்க எதுக்கு எங்களை அடிக்க போறாங்க, அவங்க எதுக்கு எங்களை மிதிக்க போறாங்க, அவங்க எதுக்கு எங்களை உதாசீனப்படுத்த போறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி எப்பவுமே பாஜக கிறிஸ்தவர்களை அப்படி ட்ரீட் பண்ணதே கிடையாது. அப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு ஒரு மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் இங்க இவர் சொல்றாரு. ஆக்சுவலி அதை மாதிரி எல்லாம் பாஜக பண்ணதே கிடையாது. அது எப்படிங்க பண்ணுவாங்க? மத்தியில ஆட்சியில இருக்காங்க, அவங்க அது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவா இங்க இருக்கக்கூடியவர்களா மாத்திருக்க மாட்டாங்க. அப்படிலாம் எதுவும் பண்றது கிடையாது. இங்க ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை தான் இங்க அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. சாட்சிக்காரன் கால விழுறதை விட சண்டைக்காரன் கால விழுந்துட்டு போயிடுற அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு நாள் பாஜக எங்களுக்கு எதிரியா இருந்தாங்க, நாங்க பாஜக கூட ஒன்னா போயிட்டோம்னா அவங்க எதுக்கு எங்களை தாக்க போறாங்க, அவங்க எதுக்கு எங்களை உதாசீனப்படுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு கூற்றை சொல்லியிருப்பாரு. உண்மையாலேயே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போ இவர் இப்படி சொல்லியிருக்காரு இல்லையா, இதுக்கப்புறமா பாருங்க இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் இது மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. முக்கியமா ஒரு பேராயருடைய கூற்றுப்படி இது மாதிரிலாம் நாங்க சொல்றோன்றதை அவரே சொல்றாரு. சோ கண்டிப்பா இங்க ஒரு பெரிய மாற்றமானது அண்ணாமலை அவர்களால நடந்திருக்கு. இதே மாதிரி இஸ்லாமிய பெருமக்களும் வருவாங்க, இஸ்லாமிய பெருமக்களும் பாஜகவிற்கு ஆதரவு கொடுப்பாங்க. தயவு செய்து படித்த இஸ்லாமிய மக்கள் நீங்க தயவு செய்து தேடி பாருங்க. 2014க்கு அப்புறமா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மோடி பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாஜக எத மாதிரியான திட்டங்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. ஆக்சுவலா இந்துக்களை விட கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் பாஜக அதிகமா பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட திட்டங்கள், நலத்திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே பண்ணது மோடி அவர்கள் தான். தயவு செய்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய வெப்சைட்ல போய் பாருங்க, அவங்க எதை மாதிரியான திட்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த திட்டங்கள் வந்து சேரலன்னா நீங்க அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த திட்டம் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் தான் பிரதமரா ஆவாரு, மூன்றாவது முறையாகவும் நம்முடைய மோடி அவர்கள் தான் பிரதமரா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அதாவது மோடி அவர்கள் இவ்வளவு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு, ஊழல் இல்லாம ஆட்சி செஞ்சிருக்காரு, லஞ்ச லாவணி இல்லாம ஆட்சி செஞ்சிருக்காரு, இந்தியாவை உலக நாடுகள் மத்தியில உயர்த்திருக்காரு, பல சாதனைகளை பாஜக தலைமையிலான அரசு செஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்புறம் நம்முடைய அண்ணாமலை அவர்களை பற்றியும் சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு நாங்க தரோம் அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமா இவரு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளோ வருஷம் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் நினைச்சிட்டு இருந்தாங்க, அதுக்கான அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாமே இப்போ தவிடுபடி ஆயிடுச்சு. கிறிஸ்தவ மக்கள் இப்போ நேரடியாக பாஜகவிற்கு ஆதரவு தர ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய இந்த பேராயம் இருக்கும் இல்லையா, சம்திங் அந்த சர்ச் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாஜகவுக்கு நாங்க ஆதரவு தரோம், தாமரைக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படிங்கிறத ஓப்பனா பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களை முதல் தடவை பார்க்கும்போது அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, ஹிந்துத்துவ அரசியலை ரொம்ப சரியா கொண்டு போறது நீங்க தான். தமிழகத்துல இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களை விட நீங்க தான் ரொம்ப சரியா இந்த ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் பண்றீங்க. எப்படி யோகி யூபியில ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் ரொம்ப சரியா பண்ணிட்டு போறாரோ, அதாவது நம்மளுடைய யோகி அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக எந்த ஒரு அரசியலும் பண்ண மாட்டாரு, அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாரு. தப்பு யார் செய்யறாங்களோ அவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் யோகி அவர் எடுப்பாரு. அதே மாதிரிதான் இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இருக்காரு. அவரு யாரு தப்பு பண்றாங்களோ அது யாரா இருந்தாலும் அதற்கு எதிராக அவருடைய கண்டன குரலை பதிவு செய்யறாரு. அதுக்குதான் சொல்லியிருந்தேன், நீங்க தான் கரெக்டா இந்த இந்துத்துவ பாலிடிக்ஸ் கொண்டு போறீங்க, எல்லாரையுமே அரவணைச்சிட்டு போறீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்க அதை ரொம்ப ரொம்ப சரியா பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரிதான் இப்போ இந்த கிறிஸ்தவ பெருமக்கள் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், அதையும் பாருங்க, அப்படின்னு நான் பேசுறதும் கேளுங்க. இத மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல மட்டும்தான் நடக்கும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வராங்கன்னா அமைச்சர்கள் எல்லாருமே அவங்க கார்ல விழுந்து கும்பிடுவாங்க. கார்ல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் போனாங்கன்னா கார் டயர்ல விழுந்து கும்பிடுவாங்க. அவங்க ஹெலிகாப்டர்ல போனாங்கன்னா கீழே டிராபிக் பண்ணிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இது எல்லாமே கடந்த காலங்கள்ல நடந்ததுதான். இதை திமுகவும் குற்றச்சாட்டா முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக இருக்கிறவங்களா அடிமைகள், அவங்க நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க சரியான டயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அதிமுகவை கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இதை மாதிரிலாம் பேசி முடிச்சுட்டு திமுக ஒரு சமூக நீதி கட்சி, திமுக ஒரு சுயமரியாதை இயக்கம், திமுக சமத்துவ கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுவாங்க. அத மாதிரிலாம் அந்த காலகட்டத்துல பேசின இந்த திமுகவினர் இப்போ இத மாதிரியான காரியங்களை செய்யறதை பார்த்து நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த அதிமுகவினர் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்க அடிமைகள்னா நீங்களா கொத்தடிமைகள்டா அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இப்போ எங்க போச்சு உங்களுடைய சமூக நீதி, இப்போ எங்க போச்சு உங்களுடைய சுயமரியாதை, இப்போ எங்க போச்சு உங்களுடைய சமத்துவம் அப்படி மாதிரிலாம் திமுகவினரை நோக்கி கேள்விகள் எழுப்புறாங்க. இதுக்கு திமுகவினர் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த பதிவுக்கு கீழே ஏகப்பட்ட பேர் இன்னும் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காலில் விழுந்திருப்பாங்க சில திமுகவினர். அந்த போட்டோஸ் வீடியோஸ் இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு இந்த பதிவுக்கு கீழே கமெண்டா போட்டுட்டு வராங்க. சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை இதெல்லாம் பேசின ஒரு கட்சி இப்போ எப்படி பண்றாங்க பாருங்க. இதை தான் தமிழக மக்கள் இப்ப கேள்வியா கேட்டுட்டு வராங்க. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த முகலாயர்கள் நம்முடைய பாரதத்தை ஆட்சி செய்யும் பொழுது இந்துக்களுக்கு மட்டும் ஒரு வரி ஒண்ணு விதிச்சிருந்தாங்க. அது என்னன்னா ஜிஸ்யா வரி சொல்லி ஒண்ணு விதிச்சிருந்தாங்க. அப்படின்னா இந்துக்கள் அவங்களுடைய புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரையா போனாங்கன்னா இந்த கேடுகட்ட முகலாயர்களுக்கு நாம காசு தரணும். பணம் கொடுத்தாதான் நம்மளால நம்மளுடைய புனித யாத்திரையே பண்ண முடியும். அந்த காலகட்டத்துல அவங்க கேட்ட பணத்தை அப்ப இருந்த இந்துக்களால கொடுக்க முடியல. அதனாலே அவங்களால அந்த புனித யாத்திரையை மேற்கொள்ள முடியல. அதை காரணமா வச்சு நிறைய பேரை இந்த முகலாயர்கள் மதமாத்தமும் செஞ்சாங்க. இது எல்லாமே வரலாறு, ஓகேங்களா? இது எல்லாமே பதியப்பட்ட வரலாறு. இப்பவும் இத மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க செருப்பு விடுறதுக்கு நீங்க காசு தரணும், வண்டியை விடுறதுக்கும் காசு தரணும், உள்ள போய் சாமியை பாக்குறதுக்கும் காசு தரணும். சாமி பாக்குற இடத்துலயும் பாத்தீங்கன்னா காசு வச்சுதான் நம்மள தராதரமா பிரிக்கிறாங்க. காசு கொடுத்தீங்கன்னா கிட்ட போய் பார்க்கலாம், காசு இல்லைன்னா ஜென்ரலா கியூல வந்து தான் பார்க்கலாம். அரசியல் அதிகாரமும் பணமும் இருந்ததுன்னா விஐபி தரிசனம் சொல்லி சாமியை கிட்ட போய் பார்க்கலாம். இதுல வரக்கூடிய காசுகள் எல்லாமே அப்படியே அரசுக்கு தான் போகுது, கோவிலுக்கு போகல. ஓகேங்களா? கோவிலுக்கு போகல, கோவிலுடைய மெயின்டெனன்ஸ்க்காக இவங்க யூஸ் பண்றது கிடையாது. இது அப்படியே அரசாங்கத்துக்கு போகுது. வேற எந்த நாட்டிலுமே இது மாதிரியான கொடூரமான விஷயங்கள் நடக்கவே நடக்காது. கிறிஸ்துவ நாடுகள்ல, இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் போய் பாருங்களேன், அங்க இது மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. ஆனா இங்க இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. இங்க இத மாதிரியான ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஹிந்து கோயில்கள், அதிலும் வருமானம் அதிகமா வரக்கூடிய ஹிந்து கோயில்களை அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறாங்க. இந்த கோவிலானது ஹிந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி போர்டு வேற வச்சிருப்பாங்க. ஏதோ இவங்க அவங்களுடைய சொந்த காசு போட்டு கட்டின மாதிரி எப்படி சொந்த கொண்டாடுறாங்க பாருங்க. சரி வேணாம் விடுங்க, அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம். நாம இந்த கண்டென்ட்டை மட்டும் பார்க்கலாம். இங்க ஒரு அறிக்கை ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து பாருங்க.
இது வியாழக்கிழமை பிப்ரவரி மாசம் 29ஆம் தேதி இந்த வருஷம் வந்தது. ஓகேங்களா? இந்த அறிவிப்பு இந்த வருஷம் வந்தது. அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் ராமேஸ்வரம் அறிவிப்பு. ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் மூலம் அக்னி தீர்த்த கடற்கரை அருகில் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் பக்தர்களின் வேண்டுகோளின் படியும் பக்தர்களின் வசதிக்காகவும் முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்ய கீழ்கண்ட விவரப்படியான கட்டண சீட்டுகள் நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஆட்சேபனை ஏதும் இருப்பின் பொதுமக்கள் தங்களது ஆட்சேபனையினை வருகின்ற 20/3/2024 தேதிக்குள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 20/3/2024. ஓகேங்களா? இந்த அறிவிப்பு வந்தது பிப்ரவரி மாசம் 29ஆம் தேதி. இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா 7. ஓகேங்களா? 7ஆம் தேதி இன்னைக்கு. இந்த அறிவிப்பு வந்து இன்னும் முழுசா ஒரு மாசம் கூட முடியல. அண்ட் ஆல்சோ இவங்க ஒரு டேட் கொடுத்துருக்காங்களே, அந்த டெட்லைன் மாதிரி 20ஆம் தேதிக்குள்ள தெரிவிக்கணும்னு சொல்லி அதுக்கு முன்னாடியே ஒரு தரமான சம்பவம் நடந்துருச்சு. அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி மேற்கொண்டு இதை பாருங்க. சீட்டின் விலை தில தர்ப்பணம் விலை 200 ரூபாய், திருக்கோயில் பங்கு 120 ரூபாய், புரோகிதர் பங்கு 80 ரூபாய், பிண்ட பூஜை இதுக்கு 400 ரூபாய், திருக்கோயிலுடைய பங்கு 240 ரூபாய், புரோகிதருடைய பங்கு 160 ரூபாய். அதாவது 60-40 அப்படிங்கிற ஒரு ரேஷியோல அந்த காசை அவங்க பிரிச்சுக்கிறாங்க. இதை பண்றதெல்லாம் அந்த புரோகிதர்கள், அவங்களுக்கு 40% ஆமா, அந்த கோயிலுக்கு 60% ஆமா. இந்து அறநிலைத்துறையுடைய இந்த ஒரு அறிவிப்புக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் எழுந்தது. பயங்கரமா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சோ இப்போ இந்த ஒரு அறிவிப்பை இந்து அறநிலைத்துறையானது வாபஸ் வாங்கிட்டாங்க. இவங்க கொடுத்த டெட்லைன் பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி 3ஆம் மாசம். ஆனா அதுக்கு முன்னாடியே 7ஆம் தேதியா, ஆனா 2-3 நாள் முன்னாடியே இந்த அறிவிப்பானது உங்களுடைய இந்து அறநிலைத்துறை வாபஸ் வாங்கிட்டாங்க. இவங்க இந்த விஷயத்தை வாபஸ் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. முதல்ல இத மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு இவங்களுக்கு எப்படி தைரியம் வந்ததுன்னு தெரியல. கோவில் வருமானத்தையும் இவங்களே எடுத்துக்கிறாங்க. கோவிலுடைய சொத்துக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல தான் வச்சுக்கிறாங்க. கோவில் இடங்கள்ல கடையெல்லாம் வாடகை விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த வாடகையை கூட இவங்களே வசூல் பண்ணிக்கிறாங்க. சரி, இது மாதிரி வசூல் பண்ணிட்டு அந்த காசை வச்சு இவங்க கோயில் ஏதாச்சும் நல்லபடியா மெயின்டைன் பண்றாங்களான்னா அதுவும் கிடையாது. கோயிலுடைய சிற்பங்கள் காணாம போகுது. பழைய கோயில இருக்கக்கூடிய தூண்கள், மண்டபங்கள், அங்க இருக்கக்கூடிய அதிக வேலைப்பாடுடைய பழமையான விஷயங்கள் எல்லாமே காணாம போகுது. உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து இங்க காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதர் கோயில் ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு, அங்க போய் பாருங்க. ஆக்சுவலி அது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா பழமையான தூண்கள் தான் இருக்கும். நான் சின்ன வயசுல போயிருக்கேன், அங்க பழமையான தூண்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த வைதேகி காத்திருந்தாலும் ஒரு படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு ஒண்ணு வரும், ரேவதி டான்ஸ் ஆடுவாங்க. அந்த டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில தான் எடுத்திருப்பாங்க. அந்த வீடியோவே நீங்க பாருங்க, அந்த வீடியோஸ் அங்கேயும் போய் பாருங்க. பழமையான தூண்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரீசெண்டா நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கும்போது பார்த்தேன், எல்லாமே புது தூண்களா இருக்கு. எல்லாமே புது தூண்களா இருக்கு. இப்போ அவங்க புதுசா மிஷின் கட் பண்ணி அந்த தூண்களை வச்சிருக்காங்க. இது எல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்சது. ஓகேங்களா? இது எல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்சது. தெரியாதது இன்னும் எவ்வளவு இருக்கோ. சரி, நம்ம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் அண்ணாமலை அவர்களை குறித்து பேசினதை பாருங்க. இங்க சைட்ல அந்த நியூஸ் கார்டு போடுறோம் பாருங்க.
அண்ணாமலை நாகரீகமாக பேச வேண்டும், அண்ணாமலை கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து அண்ணாமலை விமர்சித்த வார்த்தைகள் குறித்து கனிமொழி எம்பி கருத்து. இந்த செய்தி வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய அந்த நெட்டிசன்கள் சங்கிகளா இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, திமுகவினர் எவ்வளவு நவநாகரிகமா பேசியிருக்காங்க, கடந்த காலங்கள்ல திமுக மேடை பேச்சாளர்கள் எவ்வளவு தரைக்குறைவாலாம் பேசியிருக்காங்க, இப்போ சமீபத்துல இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து இந்த சைதை சாதிக்கு வரைக்கும் எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை குறித்து, சசிகலா அவர்களை குறித்து, எடப்பாடி அவர்களை குறித்து, ஓபிஎஸ் அவர்களை குறித்து, மோடி அவர்களை குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரோ அது எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமா போட்டு திருமதி கனிமொழி அவர்கள்கிட்ட கேள்விகளா கேட்டுட்டு வராங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் உதயநிதி அவர்களை குறித்து ஒரு சில விஷயங்கள்லாம் சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஃபெயில்டு ஆக்டர், சந்தானத்தினுடைய துணை நடிகர், அப்பா தாத்தா பேரு இல்லைன்னா உதயநிதி யாரு, அவருக்கு மோடி அவர்களை குறித்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா. அதுக்குதான் நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. கடைசியா ஒரே ஒரு துணுக்கு செய்தி மட்டும் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இங்க சைட்ல போறோம் பாருங்க. RSS பிரமுகர் படுகொலை, தென்னாப்பிரிக்காவில் கொலையாளி கைது. பெங்களூருவில் 2016ஆம் ஆண்டு RSS தலைவர் ருத்ரேஷ் கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான PFI அமைப்பை சேர்ந்த முகமது கவுஸ் நியாசி தென்னாப்பிரிக்காவில் கைது. PFI அமைப்பு தடை செஞ்சாங்க பாத்தீங்களா இப்ப சமீபத்துல, அந்த அமைப்பை சேர்ந்த முகமது கவுஸ் நியாசி தென்னாப்பிரிக்கால வச்சு கைது செஞ்சிருக்காங்க. தடை செய்யப்பட்ட PFI அமைப்பை சேர்ந்த ஒரு நபர் இத மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிருந்தான். அவனை எப்படிலாம் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. உண்மையாலே நம்முடைய அதிகாரிகளை நம்ம பாராட்டியே ஆகணும். இத மாதிரியான கொலைகள் கேரளால, தமிழகத்துல, நார்த் சைட்ல சொல்லிட்டு பல இடங்கள்ல நடந்திருக்கு. அது எல்லாமே செய்திகளிலும் வந்திருக்கு. ஒரு சாதாரண RSS காரியகர்த்தாவை எப்படி வஞ்சம் வச்சு கொலை பண்ணிருக்காங்க பாருங்க. இத மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் மறுபடியும் நடக்காம இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
இப்பல்லாம் சமையல் அறையில சமைக்கறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கிடைச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு அம்மாவோட சமையலறையிலயும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. அதனால தான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு. இதுதான் என்னோட கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.